வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். நாமக்கல்லில் வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கு நாமக்கல் இந்தியன் வங்கியின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது. மாவட்ட விவசாயிகள், சுயதொழில் பயிற்சியாளர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரதமரின் காணொலி காட்சியை பார்வையிட்டனர். மேலும் மாவட்டத்தில் உள்ள 35 வங்கிகளைச் சேர்ந்த 323 வங்கி கிளைகளிலும் அதன் மேலாளர்கள் இந்த வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கை பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டது.
என்னோட பேர் உமா மகேஸ்வரி. நான் வந்து உலகப்பபாளையத்துலேருந்து வரேன். நான் இன்னைக்கு வந்து என்ன பார்த்தேன்னா வந்து காணொலி காட்சி மூலியமா இந்த பட்ஜெட் வந்து 2025-26க்கான பட்ஜெட் வந்து பார்த்தேன் காணொலியில். அதில் வந்து பிரதமர் சார் வந்து நல்லா நிறையா வந்து விவசாயிகள் பற்றி நல்லா சொன்னாங்க. அதில் இந்த கேசிசி அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் இதை வந்து சொன்னாங்க. இதில் வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விவசாய கடனில் வந்து 3 லட்சமாக கொடுத்துட்டு இருந்தது, இப்போ வந்து 5 லட்சமாக வந்து மாற்றிருக்காங்க. அது வந்து விவசாயி எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
நான் புதுச்சத்திரம் வட்டாரம் தாத்தைங்கார்பட்டி ஊராட்சியிலேருந்து வரேன். நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து பிரதம மந்திரியோட விவசாயிகளின் கௌரவ நிதி திட்டத்தில் ஏற்கனவே வருஷம் 6000 வாங்கிட்டுருக்கோம். இப்போ கேசிசியில் பிரதமர் ஐயா காணொலி காட்சி மூலிமா 3 லட்சத்துலேருந்து இப்போ 5 லட்சம் வரைக்கும் கடன் தரதா சொல்லியிருக்காரு. அது விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு காணொலி காட்சி மூலிமா பிரதமர் ஐயா விவசாயத்தோட முக்கியத்துவத்தை மத்திய அரசாங்கமும் எங்கள் விவசாயிகளோட இது எப்படிலாம் பேசுனாங்கங்கிறத நாங்கள் பார்த்தோம். வெளியில் பஞ்சாயத்துல இருந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க விவசாயிகள். இப்போ விவசாயத்துக்கு முக்கியத்துவம் அரசு எவ்வளோ முக்கியத்துவம் அளிக்குதுங்கிறத நாங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த காணொலி காட்சியில் விவசாயத்திற்கு நமது பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள் பற்றியும், பயிர்க்கடன்களுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் குறித்தும், பயிர்க்கடனானது 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை அதிகப்படுத்தியுள்ளது குறித்தும், மேலும் பல வளர்ச்சி திட்டங்கள் மீன்வளத்துறைக்கும் கால்நடைத்துறைக்கும் உருவாக்கப்பட்டுள்ளது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். இது அனைத்து விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
ஆகாஷ்வாணி DD Tamil செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
उत्पादकता वाले जिले, लो प्रोडक्टिविटी वाले जिलों के विकास पर फोकस किया जाए।